ஏய், கண்ணு தெரியாதா உனக்கு? எப்ப பாரு எதையா உருட்டிக்கிட்டு தடுக்கி உளுந்துக்கிட்டு.
ஏங்க நான் தானே விழுறேன், உங்களுக்கே வலிக்குது.
ம், கொஞ்சம் தள்ளி போலன்னா என்ன தள்ளி விட்டுருப்ப.
என்னண்ணே அண்ணி தெரியாம பண்ணதுக்கு திட்டுற?
உங்க அண்ணன் எப்பவுமே இப்படிதான்டா, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் திட்டிக்கிட்டே இருக்கணும். தப்பு நான் செஞ்சாலும் செய்யலனாலும் அப்படிதான்.
ம், ஆமாண்டா, எனக்கு ஒரு வேலை இல்லை பாரு.
ரெண்டு பேரும் இப்படிலாம் கூட பேசிப்பீங்களா?
இப்படி மட்டும் தாண்டா பேசிப்போம்.
நான் உங்க ரெண்டு பேரை பத்தி வேற என்னமோல நினைச்சேன்.
மாத்திக்கோ, இதுதான் உங்க அண்ணன், இப்படிதான் கத்திக்கிட்டே இருப்பாக.
ம், இவன் ஒரு ஆள், இவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணு, எழுதிக்கடா. ஏய், வேற யாராவது வழுக்கிறதுக்குள்ள போய் தொட போ.
பண்றேங்க.
என்னடா பார்க்குற? ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ.
ஆட ஆமாண்ணே, மறந்தே போயிட்டேன். கலாய்க்கிறியா?
பா,
ஏங்க முறைக்கிறிய? உங்களுக்கெல்லாம் வழுக்காதோ?
விலகு. வாய் மட்டும்தான்.
ஏய், என்ன Kathir, என்ன பண்ற நீ? என்ன முல்ல, அவன் விழ போறான், நீ சிரிக்கிற?
சிரிப்பு வந்துருச்சுக்கா.
ஆ, வரும் வரும்.
அண்ணி ஏன் சிரிச்சாகன்னு புரியணும்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும் நீங்க.
என்னடா கொட்டிருக்கீங்க?
என்ன?
அது ஏன்டா எங்க கொட்டின?
ம், அதை அங்கே கேளுங்க.
என்ன இது,
ஏங்கா இங்க கொட்டணும்னு எனக்கு என்ன வேண்டுதலா? தெரியாம கொட்டிடுச்சு. ஏங்க நீங்க முதல்ல எந்திரிங்க, சும்மா திட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு.
தெரியாம இவ்வளவா கொட்டுறது? பாரு, அங்கெல்லாம் வேற கொட்டி கிடக்கு. ஐயோ, பாத்து பாத்து வழுக்கி விட்டுரு போது. மெதுவா மெதுவா தொட.
சரிக்கா. ம்
இதோ அந்த பக்கம் இருக்கு பாரு.
ம்
முல்ல.
அப்பா
ஆமாம்மா,
வாங்க சித்தப்பா.
வாங்கப்பா,
ஆமாம்.
ஆ வாங்க சித்தப்பா.
டேய், உனக்கு மாமாடா.
ஆமால மாமா.
உட்காருங்கப்பா.
ஓ, உட்காருங்க சித்தப்பா.
என்னப்பா காலையிலே வந்திருக்கிய?
காலையிலேயே வந்தா உங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடலாம் தான். எங்க பெரிய மாப்பிள்ளையை காணோம்?
மாமாவும் jeeva வும் கடைக்கு போயிட்டாங்க சித்தப்பா.
ஓ, அக்கா எப்படி இருக்கு?
உள்ளதா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. கண்ணா போய் கூட்டிட்டு வாடா.
ஆ.
முல்ல நீ பேசிட்டு இந்த வந்துடுறேன் சித்தப்பா.
ஆ,
என்னப்பா நைட்டு ஃபோன் பண்ணதும் காலையில கிளம்பி வந்துட்டீங்களாக்கும்?
உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
என்னங்க சித்தப்பா?
ஆ அக்கா, என்னக்கா எப்படி இருக்க? உடம்பு பரவாயில்லையா?
எனக்கு தான் நாலு பிள்ளைங்க இருக்காங்களே, தங்கமா என்னை பாத்துக்கறாங்க. நான் நல்லாதான் இருக்கேன்.
பார்வதி இங்க தேவையில்லாம ஏதேதோ பேசிட்டு போயிருக்கா போல. எனக்கே நேத்து தாக்க தெரியும்.
நீ எல்லாம் தெரிஞ்சுதான் வராம இருந்திருப்ப. இல்லைன்னா என்ன கூட பார்க்க வராம இருந்திருப்பியா?
அது இல்லக்கா, எல்லாரும் எங்களை நம்பி உன்னை விட்டுட்டு போனாங்க. அந்த நேரம் பார்த்து உனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. மாத்திரை கொடுக்காததுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். அதான் என் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. எப்படி பார்க்கறதுன்னு தெரியலக்கா. வேற ஒன்றும் இல்லைக்கா, பார்வதி பத்தி தான் உங்க எல்லாத்துக்கும் தெரியுமே. எங்க எதை எப்படி பேசணும்னு ஒரு விவஸ்தை இல்லாம பேசிடுவா.
தப்பு என்கிட்ட தான் சித்தப்பா. நான் இங்க இருந்திருக்கணும். அவங்கள பாத்துக்க சொன்னது ஏன் தப்பு தான்.
பார்வதி பேசுனது யாரும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அந்த பைத்தியக்காரி பேசுனது தூக்கி குப்பையில போடுங்க. அவ பேசுனதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
டேய் விடு முருகா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆமா சித்தப்பா, சித்தி பேசினதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? எல்லாம் தெரிஞ்ச கதை தானே. மன்னிப்பு கேட்க தான் இப்படி காலையிலே கிளம்பி வந்தியலா? வாங்க உட்காருங்க, முதல்ல மோர் குடிங்க.
மாப்பிள்ள மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. அக்காவையும் தனத்தையும் பார்வதி என்ன பேசியிருந்தாலும் அது தப்புதான். அவ பேசுனதுக்காக நீங்க முல்லைய தண்டிச்சிடாதீங்க. முல்லை பாவம் மாப்பிள்ள. பார்வதியோட ஒரு குணம் கூட முல்லைட்ட கிடையாது மாப்பிள்ள.
அண்ணி, நான் கடை கிளம்புறேன்.
டேய்
Kathir, சித்தப்பா விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. சித்தப்பா, சித்திய பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், எங்க எல்லார பத்தியும் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க.
உங்க அம்மா அவ வாயாலே உன் வாழ்க்கையை கெடுக்கிறேன்னு தெரியாம பண்ணிட்டு இருக்கிறாமா. அப்பாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
அம்மா அப்படி பேசினதுல இங்க எல்லாருக்குமே கோவம் இருக்கு. அதுக்கு நான் எப்படி பொறுப்பு இல்லையோ அப்படிதான்ப்பா நீங்களும்.
சித்தப்பா ஏன் நின்னுட்டே இருக்கிய? முதல்ல உட்காருங்க.
இருக்கட்டுமா, உங்களை எல்லாம் பார்த்துட்டு போயிடலாம் தான் வந்தேன். நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறிய? என்னங்க மோர் குடிங்க, புடிங்க புடிங்க சித்தப்பா, குடிங்க
பரவாயில்லம்மா, வேண்டாம், போதும்மா, போதும்.
குடிங்க சித்தப்பா.
நான் வர்றேன்க்கா, வர்றேம்மா.
பாவம் சித்தப்பா.
பொண்டாட்டி அடக்க தெரியலன்னா இப்படிதான் கூனி குறுகி நிக்கணும். டேய் கண்ணா, என்னை கூட்டிட்டு போ.
ம்.
அண்ணி, ஒய் சேட்?
நானா?
எஸ்.
இல்லடா,
ம், கண்ணிலே ஒரு சோகம் தெரியுதே.
ஒன்னும் இல்ல.
என்னமுல்ல, சித்தப்பா வந்து பேசிட்டு போனதை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா?
அது இல்லக்கா, எங்க அம்மா அப்படி பேசினா எங்க அப்பா இப்படிதானே மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கணும்.
அதையே மன்னிப்புன்னுலாம் எடுத்துக்கிற? சொந்தக்காரங்களுக்கு இடையில சோகமா வருத்தமா கோவமா பேசுறதெல்லாம் சகஜம் தானே?
ம்.
டேய், எல்லாத்தையும் இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படிடா சமைக்கிறது?
சமைச்சா மட்டும் தின்னு தின்னுன்னு சொல்றிய, இப்போ தின்னா திட்டுறிய.
ம், கேரட் வேணும்னா வெட்டாததை எடுத்து சாப்பிடலாம்ல, ஏன் வெட்டினது எடுக்கிற? இந்த புடி,
ம், கத்தியை கொடுங்க.
இந்தா.
ம் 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 ம்
ஏண்டா ஏன் அவ தலையில போட்ட? அப்புறம் பிளான் பண்ணி அவ தலையில போட்டதா சொல்லுவா. அப்புறம் jeeva வேற சண்டைக்கு வருவான். ஏண்டா இருக்கிற பிரச்சனையில நீ வேற.
என்னாச்சுக்கா உங்களுக்கு? இவனை திட்டிக்கிட்டே இருக்கிய?
ம், இவனுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தானே இவனை திட்ட முடியும், அப்புறம்லாம் திட்ட முடியாதுல்ல. வரவ பேச விடுறாளோ என்னவோ.
ஓஹோ, jeeva எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டான்ல, அதே இவங்களுக்கு தாங்கல, அதத்தான் சொல்றாங்க.
அண்ணி, உங்களை திட்டக்கூடாதுன்னு சொன்னா அந்த பொண்ணு எனக்கு வேணாம் அண்ணி. நீங்கள் பார்த்து அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிருங்க. உடனே வேற பொண்ணை பாருங்க.
பாத்தியலாக்கா, இவன் அந்த கேப்ல எதுக்கு பிட்ட போடுறான்னு பாத்தியலா?
கண்ணா, அந்த போன் எடுத்துக்கூட.
ஸோ எல்லாம் என்னையே வேலை வாங்குங்க.
டேய் போடா.
ம்,
சொன்னா போகணும்.
இந்தாங்க அண்ணி.
கூட. ஹலோ, ஆ சொல்லு சித்தி. இப்பதான் என் ஞாபகம்லாம் வந்துச்சாக்கும். ஐயோ, எப்போ? நல்லதானே சித்தி இருந்தாங்க, என்னாச்சு? ஐயோ,
அக்கா என்னாச்சுக்கா?
சரி சித்தி, எப்ப எடுக்கிறிய? சாயந்தரமா? சரி சித்தி, நான் சாயந்தரத்துக்குள்ள வந்துடுறேன்.
அக்கா என்னாச்சு சொல்லுங்கக்கா.
என்ன அண்ணி, யாரா செத்து போயிட்டாங்களா?
யாருக்கா?
நான் அவங்க வீட்டுக்கு போனா எனக்கு கடலை மிட்டாய் சர்பத்தெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. திருவிழாவுக்கு எத்தனை தடவை பட்டு பாவாடை வாங்கி கொடுத்துருக்காரு தெரியுமா?
ஐயோ யாருன்னு சொல்லுங்கக்கா.
இனி எனக்கு அதெல்லாம் யாரு செய்வா?
அண்ணி, கடலை மிட்டாய் தானே, நான் வாங்கி தரேன், அழுகாதீங்க.
அக்கா நான் வேணா மாமாவுக்கு ஃபோன் பண்ணவா?
வேணா வேணாம், அவர் எதுக்கு தொந்தரவு பண்ற? அவர் பாவம் கடையில வேலையா இருப்பாரு.
யாருக்கா செத்து போனது?
அம்மாவோட சித்தப்பா இல்ல அவரு, உனக்கு கூட தெரியுமே. நாட்டரசன் கோட்டையில ஒரு பெரிய வீடு இருக்குமே.
எனக்கு தெரியலக்கா. பாவம் எப்படி செத்து போனா?
வயசானா சாக மாட்டாங்களா? எப்படியும் எண்பது வயசு இருக்கும்.
ஓ சரி, இப்ப என்ன நீங்க அங்க போகணுமா?
ம், ஆமா, நான் போகணும், போயிட்டு வந்துடுறேன். ஆ,
மாமா வர வேண்டாமா?
மாமாலாம் ஒண்ணு வேண்டாம். உங்க கல்யாணத்துக்கெல்லாம் நான் கூப்பிட்டப்போ அவர் வரவே இல்லை. இத்தனைக்கும் மாமாவும் போய் கூப்பிட்டாங்க. அந்த வீட்ல இருந்து ஒருத்தர் வரல. நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
ம். ஆனா தனியா எப்படிக்கா போவிய?
அது மாமா கிட்ட பஸ் ஏத்தி விட சொல்லிடுறேன்.
அண்ணி, நான் வேணா வரட்டா?
ஒன்னும் வேணாண்டா, அவங்கெல்லாம் பணம் இருக்கிறப்போ ஒரு மாதிரி, இல்லாதப்போ வேற மாதிரி நடந்துப்பாங்க.
ஓ, கடலை மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே அண்ணி.
ஐம்பது பைசா கடலை மிட்டாய் நீ கேட்டா வாங்கி கொடுக்க மாட்டியா என்ன?
ம், எப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க பாரு.
பட்டு பாவாடை ஐம்பது பைசா இல்லையா அண்ணி?
அந்த நன்றிக்கு தாண்டா நான் போறது.
ஆ,
நீங்க இப்படி பொல பொலன்னு அழுதுதான் எனக்கு பயம் வந்துருச்சுக்கா.
என்னமோ முல்ல, சாவு செய்தியை கேட்டாலே தானே அழுக வந்துருது. இருந்தாலும் அந்த தாத்தா பாவம்.
ம், அது சரி.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். எப்படியோ நான் வரத்துக்கு ராத்திரி ஆயிடும்னு நினைக்கிறேன். சமையல் வேலையெல்லாம் நீ பாத்துக்கிறியா?
ம், சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, என்ன செய்யணும்னா, வேண்டாம், நீ ஏதாவது பார்த்து செஞ்சுக்கோ. ஆ
ம், சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்கக்கா.
அப்புறம் பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்.
ஆ.
ருக்மணி அக்கா வந்துச்சுன்னா சீட்டு காசு கொடுத்துரு.
ம்,
நான் கொடுத்துட்றேன் அண்ணி.
நீ ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நான் இவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ கொடுத்துரு.
ம்.
ஆ
சரிக்கா.
ஆ முல்ல, துணி காய வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்து வச்சிரு.
ம், சரிக்கா.
ஆ ஆ அப்புறம் முல்ல, அத்தைக்கு சாப்பாடு, அதுக்கப்புறமா மாத்திரை எல்லாம்.
அக்கா, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வரீங்களா?
சரி. ஆ, அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை கொண்டு வரேன்னு முட்டைக்காரர் சொன்னாரு, அதை வாங்கி வச்சிடுறியா?
சரிக்கா, நீங்க கிளம்புங்க முதல்ல.
ம். ஆ முல்ல, வீட்டை ஆணு திறந்து போட்டு வச்சிருக்காதீங்க, பூட்டி வச்சுக்கோங்க. கொல்லை கதவையும் மூடி வச்சுக்கோங்க. ம்.
ம், சரிக்கா.
முல்லை, நீ சமைச்சிட்டு வேலை இல்லை சமைச்சிட்டு போட்டுமா?
அக்கா.
டே கண்ணா, அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா.
ஆ ஆ பார்த்துக்கிறேன்.
ம்,
மத்த வேலையெல்லாம் இவங்க செய்யட்டும், சமையல் வேலையை மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
முல்ல, நீயே சமைச்சிரு. இப்ப சமைக்க சொல்லிட்டு அப்புறம் ஏன் சமைக்க சொன்னோன்னு யார்கிட்டயும் நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. வீட்டை பத்திரமா பாத்துக்கோ முல்ல. கண்ணா, வீட்டை பத்திரமா பாத்துக்கோடா.
சரிக்கா.
ம்.
வேணும்னே பண்றாங்க, என் கூட பேசவே இல்ல. என்ன ஹர்ட் பண்ணணும் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
முல்ல, அந்த பத்தாயிரம் ரூபாய அரிசி பானை கடியில வச்சிருக்கேன், எடுத்துக்கோ, மறந்துடாத.
ம் ம், சரிக்கா.
ம்.
கிளம்புறேன், வீட்டை பாத்துக்கோடா.
ம்.
ஓகே அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். ம். முள்ளண்ணி, அண்ணி எப்போ வருவாங்க?
ஆ, இப்பதானடா போனா, வருவா.
அண்ணி இல்லைன்னா அந்த வீடு நல்லாவே இல்லை.
ஏன், நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
இருந்தாலும் அண்ணி மாதிரி வருமா? அவங்க தான் திட்டிக்கிட்டே அடிச்சுக்கிட்டே அப்படியே ஜாலியாக இருக்கும்.
அடி வாங்குறதுல என்னடா ஜாலி? லூசு லூசு.
ம். ஹலோ, ஒரு லூசு போதும்.
ம், உன்ன பத்து லூசு சொல்லலாம்.
ம்.
சரி, அது விடுங்க. என்ன சமைக்கிறீங்க?
சாம்பார்.
வெறும் சாம்பாரா?
வெறும் சாம்பாரியா குடிப்ப? சோறு பொரியல் எல்லாம் தான் இருக்கு.
இதை பாருங்க, நீங்க என் மேல ஓவரா உரிமை இருக்குன்ற பேர்ல ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க. ஆ
ஓ, கோவம் வருதோ?
ஆமா, பயங்கரமா வருது.
ம், கோச்சுக்கோ கோச்சுக்கோ.
ம், இப்படிலாம் இன்சல்ட் பண்ணாதீங்க, அப்புறம் டென்ஷன் ஆயிருவேன் பார்த்துக்கோங்க.
டென்ஷன் தானே? ஆயிக்கோ ஆயிக்கோ. அக்கா திட்டலாம், நான் திட்டக்கூடாதா?
ஏன் நீ கொடைக்கானல்ல நீங்களும் அண்ணனும் சைக்கிளில் சேர்ந்து போனதுக்கு நான் தானே காரணம். அந்த நன்றியை மறந்துட்டு பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அப்படியா சார்? ரொம்ப நன்றி சார்.
ஆ, ட்ரிப் எப்படி ஜாலியாக இருந்துச்சுல?
ஆமா ஆமா, ஜாலியா தான் இருந்துச்சு.
அண்ணனும் சூப்பர்ல, பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு செம ஜாலி இல்லை?
டேய், இதெல்லாம் என்கிட்ட பேசணுமா? நான் உன் அண்ணிடா.
அண்ணியோ யாரோ, நான் எங்கள் அண்ணனை பற்றி தானே சொன்னேன்.
வாயி உனக்கு ரொம்ப ஆயிடுச்சுல? உன்னைய உன் வாய்க்கு நான் சூடுதான் வைக்கணும்.
அண்ணி வேணாம்.
பேசுவியா?
ஆ ஆ ஆ ஆ
நிஜமாவே சுட்டுருச்சாடா?
ஆ போங்க,
தெரியாம பட்டுருச்சுடா. டேய், சாரி சாரி சாரி.
பழி வாங்கிட்டீங்களா?
நான் அப்படிலாம் செய்வேனா?
ஆ, நீங்கள் செய்வீங்க அண்ணி.
இப்படியே பேசு, உண்மையிலேயே ஒரு நாள் உனக்கு சூடு வைக்கிறேன்.
வேண்டாம் தாயே, ஆளை விடுங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
வா.
அடுப்பு ஃப்ரீயா இல்லையா?
பார்த்தா தெரியுதுல்ல, ரெண்டு அடுப்புலயும் தான் சமைக்கிறேன்.
எவ்வளோ நேரம் தான் சமைப்பீங்க? நானும் நீங்க வெளியில வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன். ரெண்டு மணி நேரமா உள்ளேயே நின்னுட்டு இருக்கீங்க.
ஏங்க, சமைச்சா தானேங்க வெளியில வர முடியும்.
நீங்க மட்டுமே நின்னுட்டு இருந்தா நான் சமைக்க வேணாமா?
உங்களுக்கும் சேர்த்து தானேங்க சமைக்கிறேன்.
எனக்கும் சேர்த்து சமைங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லலையே.